என்ஐடியிலிருந்து விரிவுரையாளர் பணியிடம் நிரப்புவதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் என்ன வெளியிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். திருச்சி என்ஐடியிலிருந்து தற்காலிக விரிவுரையாளர் பணியிடங்கள் நிரப்புவதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்திருக்காங்க. திருச்சி தேசிய தொழில்நுட்ப கழகத்திலிருந்து தற்காலிக விரிவுரையாளர் பணியிடம் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. இதை பதிவாளர் அவர்கள் வெளியிட்டுள்ளார். பல்வேறு துறைகளில் தற்காலிக பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. கணினித்துறை, கருவிகள் மற்றும் கருவியல் கட்டுப்பாட்டு பொறியியல் துறை, I C E D, humanity and social science, கணக்கு, இளங்கலை அறிவியல் மற்றும் கல்வியியல் பாடப்பிரிவு, ஒருங்கிணைக்கப்பட்ட ஆசிரியர் பயிற்சி உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு தற்காலிக விரிவுரையாளர் பணி அமர்த்துவதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வெளியிடப்பட்டிருக்கு. அதற்கான கிளிப்பிங்கை தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஜாபுக்கு விண்ணப்பிப்பதை பொறுத்த வரைக்கும் என்ஐடி டாட் இடியூ என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட பாடப்பிரிவில் தேர்ச்சி மற்றும் பிற கல்வி தகுதி பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். தேர்வு செய்யும் முறையை பொறுத்த வரைக்கும் எழுத்து தேர்வு மற்றும் நேர்முக தேர்வு அடிப்படையில் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். விண்ணப்பிப்பதற்கு கடைசி நாள் வரும் இருபத்தி எட்டாம் தேதி.